வணக்கம் நண்பர்களே. இந்த உலகில் பணம் சம்பாதிப்பதை விட பணத்தை விட முக்கியமானது என்ன தெரியுமா? அதுதான் மனித மாண்பு. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த வங்கியில் என்ன நடக்கிறது? ஒரு மூதாட்டி தரையில் அமர்ந்திருக்கிறார். அவரை ஒருவர் அவமதிக்கிறார். அருகில் இருக்கும் பெண்மணி உதவ முயற்சிக்கிறார். நவீன சமூகத்தில் அதிகாரத்தின் கொடூரம் எப்படி மனிதநேயத்தை மிதிக்கிறது என்பதற்கு இதைவிட வேறு உதாரணம் வேண்டுமா? இந்த காட்சியின் பின்னணியில் இருக்கும் கண்ணீர் கதை என்ன? வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, இது கற்பனையாக வடிவமைக்கப்பட்ட ஒரு கதை. வருங்காலத்தில் இந்த மாதிரி ஏதும் நடந்துவிடக்கூடாது என்பதற்கான விழிப்புணர்வு. இது ஒரு வங்கியின் காட்சி. இந்த இடம் பணத்தை பாதுகாக்கும் இடம் மட்டுமல்ல, மக்களின் கௌரவத்தையும் நம்பிக்கையையும் பாதுகாக்க வேண்டிய இடம். ஆனால் அங்கே ஒரு முதிய தாயின் கௌரவம் குப்பையைப் போல மிதிக்கப்படுகிறது. பாதுகாப்பு பணியாளரின் பூட்ஸ் அந்த தாயின் துயரத்தின் மீதும் முதுமையின் மீதும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் என்ன நடந்திருக்கலாம்? ஒருவேளை அந்த தாய் அவசரத்தில் பாஸ்புக்கை தவறவிட்டிருக்கலாம். இல்லைனா விரல் ரேகை சரியாக பதியாமல் தன்னுடைய சொத்துக்கான பணத்தை எடுக்க முடியாமல் போயிருக்கலாம். என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்படி ஒரு மனிதரை அவமதிப்பது நியாயமா? பாதுகாப்பு பணியாளராக நிற்கும் அந்த பெண்மணியின் முகத்தில் எந்தவிதமான மனிதாபிமானமும் இல்லை. வெறும் அதிகாரத்தின் ஆணவம் மட்டுமே தெரிகிறது. நீ பணத்துக்காக இங்கே வந்தாய், நான் அதிகாரத்தில் இருக்கிறேன் என்ற பாவனை அவர் கால்களில் தெரிகிறது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது வேறு, முதுமையை பார்த்து இரக்கப்படுவது வேறு. ஆனால் சுற்றியுள்ளவர்களை பாருங்கள். வெள்ளைச் சட்டை அணிந்த பல ஊழியர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். இதுதான் இன்றைய சமுதாயத்தின் நிஜமுகம். பிரச்சனை நடக்கும்போது யாரும் உதவ தயாராக இல்லை. கேமரா எடுத்து வீடியோ எடுக்கதான் ஆர்வம் காட்டுகிறார்கள். இந்த இருண்ட காட்சியில் ஒரு மின்னல் கீற்று தெரிகிறது. தரையில் விழுந்திருக்கும் அந்த தாயை கை கொடுத்து தூக்க முயற்சிக்கும் சிவப்பு உடை அணிந்த அந்த பெண்ணை கவனியுங்கள். அவர் அந்த மூதாட்டிக்கு உறவினராக இருக்க தேவையில்லை. ஒருவேளை அவரும் அங்கு காத்திருந்த வாடிக்கையாளராக இருக்கலாம். அவர் அதிகாரத்தை எதிர்க்கும் தைரியமில்லாவிட்டாலும் மனிதநேயத்தின் மதிப்பை உணர்ந்திருக்கிறார். விழுந்தவரை தூக்கிவிடுவது, வலியோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொல்வது, இதுதான் நம் தமிழ் பண்பாடு. இங்கு நடக்கும் சண்டையில் பணமும் அதிகாரமும் சத்தமிடுகிறது. ஆனால் அந்த சிவப்பு உடைப்பெண்ணின் கைகளில் அன்பு அமைதியாக போராடுகிறது. இன்றைய சமூகம் சமத்துவம் பேசலாம், மனித உரிமை பேசலாம். ஆனால் அதிகாரத்தின் முன் முதுமையையும் ஏழ்மையையும் இப்படித்தான் அவமதிக்கிறது. இந்த காட்சி ஒரு கேள்வி கேட்கிறது. நாம் எல்லோரும் கண்முன்னே நடக்கும் அநீதிக்கு வேடிக்கை பார்ப்போமா? இல்லைனா அந்த சிவப்பு உடைப்பெண்ணைப் போல கை கொடுத்து தூக்கி விடுவோமா? மரியாதை என்பது பதவிக்கோ பணத்துக்கோ அல்ல, அது உயிருள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட வேண்டியது. நம் சமூகத்தின் வலிமை அதிகாரத்தில் இல்லை, மனிதாபிமானத்தில்தான் இருக்கிறது. இந்த காணொலி உங்களுக்குள் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல சமூக விழிப்புணர்வு காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.